Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja Jaya Ramanuja.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாளைய தினம் பங்குனி உத்திர திருநன்னாள். பங்குனி மாதம் உத்தர பல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம். இந்த நாளுக்கு பல சிறப்பு இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு நன்னாள். இந்த நாளில் தான் தாயாரும் பெருமாளும் ஏகாந்தமாக சேர்ந்து இருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. பெரும்பாலும் எல்லா திவ்ய தேசங்கள்லையும் பெருமாளும் தாயாரும் சேர்ந்தே தான் இருப்பார்கள். ஆனால் srirangam-த்தில் மட்டும் இந்த பங்குனி உத்திர திருநன்னாளுக்கு தான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஆசனத்தில் சமதளத்தில் இருப்பார்கள். அப்படி ஒரு விசேஷமான ஒரு நன்னாள். எல்லாத்துக்கும் மேலே அஸ் ஈஷானாம் ஜெகத்தோ விஷ்ணு பத்னின்னு சொல்கிறபடி ஜகத்துக்கே ஈஸ்வரியான விஷ்ணு பத்னி ஸ்ரீரங்கநாயகி தாயார் அவளுடைய அவதார திருநன்னாள். மகாலட்சுமி ஸ்ரீரங்கநாயகியாக அவதாரம் பண்ணினது இந்த பங்குனி உத்திர திருநன்னாளில் தான். பங்குனியில் உத்திர நாள் பாருதித்தாள் வாழியே, பங்கைய பூவில் பிறந்த பாவை நல்லாள் வாழியே, அவளுக்கு ஒரு வாழி திருநாமம் உண்டு. இந்த பங்குனி உத்திர திருநன்னாளில் பெருமானும் பிராட்டியும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சமயம் ராமானுஜர் நன்னா பார்த்துட்டார். இந்த சமயத்தை தேர்ந்தெடுத்து உலகத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் தான் தாயார் பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணினார். பிரார்த்தனை பண்ணி கத்தியத்ரயம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சரணாகதி கத்தியம், ஸ்ரீரங்க கத்தியம், ஸ்ரீ வைகுண்ட கத்தியம்ங்கிற மூன்று கத்தியங்கள். கத்தியம் அப்படின்னு சொல்லி கத்தியத்ரயம்னு யூடியூப்ல அடிச்சேன்னா வந்துடும். அது ரொம்ப ரம்யமாக இருக்கும் கேட்கறதுக்கே. தெரிஞ்சவர்கள் அவர்களே பாராயணம் பண்ணலாம். தெரியலைன்னா என்ன பண்ணுறது? அன்னைக்கு பகவத் ராமானுஜரை தியானம் பண்ணிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற பெருமாள் சன்னதியில், உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இந்த யூடியூப்பில் இந்த கத்தியத்ரயத்தை போட்டு விட்டு ராமானுஜருடைய திருவுருவத்தையும் srirangam தாயார் பெருமானுடைய திருவுருவத்தையும் மனசில் தியானம் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்து இதை கேட்டாலே அடுத்த தடவை srirangam-த்துக்கு போய் நேரில் சேவிக்கிற வாய்ப்பு கிடைச்சிடும். இதை சேவிச்சா என்ன ஆகும்னா, ராமானுஜர் எல்லாருக்கும் இந்த பாப்பங்கள்லாம் போகட்டும்னு சொல்லிட்டு பெருமாள் தாயார்ட்ட சரணாகதி பண்ணியிருக்கார். பாப்பம் போயிடுத்துன்னா என்ன நடக்கும்? அது ஜோசிக்காரர் மாதிரி பலன் சொல்ல வேண்டியதான். வியாதி போகும், கடன் தொல்லை தீரும், உங்கள் ஆத்து பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகும், குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும், இன்னும் என்னெல்லாம் உண்டோ எல்லாத்தையும் சேர்த்துக்குங்கோ. அதனால் அவசியம் நாளைக்கு இருக்கிற இந்த நாளை நாம் விட்டுடக்கூடாது. பெருமானும் தாயாரும் ஏகாந்தமாக சேர்ந்துருக்கிற நாள் அன்னைக்கு நிறைய நற்காரியங்களை நாம் முன்னெடுத்து செய்யணும். அவசியம் அந்த கத்தியத்ரயங்கிறத கேட்கணும், கேட்டு பயன்பெறணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.